இனிய மாலை வணக்கம் அன்பு நண்பர்களே. எதுக்கு சார் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ ஏதாவது ஒரு டாபிக் வச்சுக்கிட்டு பேசி ஆகணுமா? இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எதுக்காக ஏதாவது ஒன்று இதயத்தை கொட்டிட்டுருக்கீங்க? உங்களால் சும்மா இருக்க முடியாதா? அமைதியாக பிரபஞ்சத்தை வேடிக்கை பார்த்துட்டு வாழ முடியாதா? இப்படி ஏதாவது பேசுவதனால உங்களுக்கு என்ன பலன்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமே தெரியும். உங்களை போல சிறப்பான ஒரு பர்வீன் சுல்தானா, ஒரு சுக்கி சிவம், ஒரு தமிழருவி மணியன், அப்புறம் இறை அன்பு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஸ்பீச்சரு உலக டாபிக் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கான். இதில் நீ என்னத்தை அவங்கள விட பெரிய பொடுங்கி? இப்படியெல்லாம் என்னை பற்றி சில விமர்சனங்கள் வரும். நான் நேர்மையாக இதுக்கான பதிலை சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கேன். நான் அவர்களைப் போல அறிவாளி இல்லை, புத்தக புழு இல்லை, புத்தக நாலேஜ் கொண்டவளாக இல்லை. அதை மீறி நான் ஏன் பேசுகிறேன் என் சேனல் மூலமாக? ஏதோ என்னுடைய இருக்கு. நான் இவர்களெல்லாம் ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு அந்த புக்கோட ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் இருந்த எல்லாமே நூலறிவை வைத்து பேசுபவர்கள். நான் நூலறிவை வைத்து பேசுபவன் இல்லை. வாழ்க்கையின் அனுபவங்களை பார்த்து பேசுவன், குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வைத்து பேசுபவன், என் சினிமா நண்பர்களிடம் கிடைக்கின்ற அனுபவங்களை வைத்து நான் உரையாற்றுபவன். தினம் தினம் சாதாரண மனிதர்களை நடைபயணத்தில் சந்திக்கிறேன். பஸ்ஸில் போகிறப்ப பஸ்ஸில் மீட் பண்ணுறேன். குறிப்பாக மரணத்தை விழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்பவன், எதிர்பார்த்து கொண்டிருப்பவன். இந்த மாரடைப்பு வந்ததுக்கப்புறம் அதுதான் வரமாட்டேங்குது சீக்கிரத்தில். அடிக்கடி வெறும் நெஞ்சு வலி அப்படி இப்படின்னு சீனை மட்டும்தான் போடிய வழிய ஃபுல் பிக்சர் கிளைமாக்ஸ் படத்தை போட்டு காட்ட மாட்டேன். நான் ஏன் பேசி என்ன லாபையா உனக்கு? இப்போ அவங்களாம் பேசினா அவங்களுக்கு சேனல் வந்து பிரபலமாகுது, வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர்லாம் ஜாஸ்தி, அவர்களுக்கெல்லாம் பணம் வருது. உனக்கு என்ன வருது? நாலாயிரம் மணி நேரமும் பார்த்தாச்சு, வியூவர்ஸு வந்து ஜாஸ்தி இல்லை, எட்நூறு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளே கூட கிடையாது. இதனால் உனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆத்ம திருப்திங்க. சினிமாவில் சாதிக்க முடியல, ஜெயிக்க முடியல, இப்படி பேசி நாலு கருத்தை வந்து சமூகத்துக்கு செஞ்சேன் ஒரு படைப்பாளியான்னு ஒரு ஆத்ம திருப்தி. வேறு எப்படிங்க ஆத்ம திருப்தியாக இருக்க முடியுது? இல்லைன்னு வைங்க, என்ன மாதிரி ஆட்கள், என்ன மாதிரி படைப்பாளிகள். எங்கள் டீமில் செல்வராஜ்னு ஒருத்தர் இருக்கார், சங்கரோட அசிஸ்டன்ட். அவர்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்கார மாதிரி மாறி ட்ரக் அடிக்டாக மாறி ரோட்டில் பைத்தியக்கார மாதிரி சுற்றிட்டு இருக்கார். சங்கரோட அசிஸ்டண்ட்டு அமெரிக்காலாம் போய் ஜீன்ஸ் படத்தெல்லாம் வேலை பார்த்தவர். காரணம் என்னென்னா வெற்றிங்கிற புகழ்போதை கிடைக்கல, வாழ்க்கை நினச்சபடி அமையல, ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியல, அப்படி போயிடுது. நான் இவ்வளோத்தையும் தாண்டி யதார்த்தமாக உங்களோடு வாழ, நான் உயிர் வாழ்வதற்குத்தான் இந்த வீடியோ. இதை தவிர வேறு.